நடந்து கொண்டிருக்கும் ஜோதிட மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் அனைத்து ஜோதிட மகான்களுக்கும் வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் சார்பாக வந்திருக்கும் நமது அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் ஐயா நிறுவனர் திரு பாலையா அவர்களுக்கும், தலைவர் திரு ரவிராஜன் ஐயா அவர்களுக்கும், துணை செயலாளர் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கும், துணைத் தலைவர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கும் மற்றும் பொருளாளர் திருமதி ஜெயலலிதா அம்மா அவர்களுக்கும் அனைவரும் வருக வருக என்று இருக்கரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த மாநாட்டின் ஆரம்பத்தில் விளக்கினை ஏற்று நமது மாநாட்டினை சிறப்பு செய்த அனைத்து ஜோதிட மகளிர் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருக வருக என உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். தற்போது மேடைக்கு திரு அபயம் சீதாராமன் ஐயா நெல்லை வந்திருக்கார். அவர்கள் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வந்து